யார் தலைவா நீங்கள் எனக்கு 10,000. சொல்லுமா உம்மா. ஆ சரி சரி சரி. உம்மா கொடு. ம், ஹாய்ப்பா. சின்சியராக போயிட்டுருக்கு. ம். சரி, அப்படியே கமெண்டை போடுங்கப்பா. நான் சரி இந்த இதை ஊற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு வரேன். சரியா? ஆமாம். பாய் அக்கா. அக்கா இது உங்களுக்கு சொல்லுப்பா. எனக்கு எனக்கு அப்படி ஒரு லைக் போட சொல்லுப்பா எல்லாரையும். ஆமாம். உங்களுக்கு உண்மையிலே லலிதா, உண்மையிலே மனசு விட்டு சிரிச்சிட்டேன். சரியா? உங்கள் ரெண்டு பேரை வச்சு ரொம்ப ரொம்ப நன்றி. சரியா? ஆமாம், அவர் அங்கே குளிரில் நடுங்கிட்டு இருக்காரு. அதான் அன்றைக்கி தேவையில்லாமல் கமெண்ட் போட்டார். சரியா? உம்மா அக்கா ஓகே தங்கம். பார்த்துக்கங்க ஜிவி. எனக்கு தான் உம்மா கொடுக்க, அப்புறம் உங்களுக்கு கொடுக்கல. சரியா? ஆமாம். என் லொல்லு படுறா. அது உனக்கு இல்லை ரதி, அது உனக்கு இல்லை ரதி, எனக்கு. அப்படியா? சரி சரி. ம், I love you Rathi. ஓகேண்ணா. அலையாத ரதி, யார் கொடுத்தாலும் வாங்கிக்குவியா? நான் அலையலப்பா. சரியா? நான் அலையலை.
அலையலை, நல்லா தூக்கம் வந்தது, தூக்கமே போயிட்டேன். அக்கா சந்தோஷமாக இருக்குது அக்கா, உங்களை மகிழ்ச்சி படுத்தியதுக்கு. ஓகே ஓகே தங்கம். ஆமாம், உண்மையிலே ரொம்ப டல்லாக இருந்தேன்ப்பா. சரியா? மனசு விட்டு சிரித்ததில் உண்மையிலே அந்த டல்லாக இருக்கிறது இல்லை. சரியா? சரி, நடக்குது நடக்கட்டும் அப்படின்னு ஒரு தெளிவுக்கு வந்துட்டேன். ஆமாம், இவனுக்கு என்ன பாரு, எந்த டயத்தில் எதை கேட்டு தொலைகிறான் நாதாரி பையன். இன்றைக்கு தான் நீங்கள் நல்லா சிரிச்சீங்க. ஆமாப்பா, உண்மையிலே எங்கள் வீட்டிலேருந்து சிரித்ததுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் உண்மையிலே சிரிச்சிருக்கேன். ஆமாம் ஆமாம், சிரித்தேன். மணி 12:30 ஆகுது, இன்னும் தூங்கலையா? தூங்கணும்னா தூங்கணும் தூங்கணும். எனக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரியா? தூங்கலாம் முடியாது. அது நைட்டுக்கு தான் சிவராத்திரியாக போயிட்டுருக்கு. பகலில் கூட தூங்கி கொஞ்சம் பரவாயில்ல, நைட்டு உண்மையிலே சிவராத்திரி. இன்னொரு 15 நாளுப்பா. டியூட்டியை முடிச்சிட்டோம்னா எஸ்கேப். ஆமாம், வைத்தியே வள்ளிக்குட்டி. ஆமாம், சிவராத்திரி எப்போது அடிராத்திரி.